அந்த இந்துக்களின் ஒரு பிரிவான பிராமணர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான். எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இயற்ற ஒரு சட்டம் வேண்டும் என்று சொன்னால் பிராமணர்கள் இந்த தமிழ்நாட்டின் பிரஜைகள் இல்லையா? அப்படி இருக்க சட்டம் ஒழுங்கு என்று சொல்லப்படுவதெல்லாம் பிராமணர்களுக்கு இனிமேல் தான் கேட்டு பெற வேண்டுமா என்ற கேள்வியும் எழுந்தது. ஆனால் இந்த நாட்டில் பிராமணர்களுக்கு மட்டுமில்லை, யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லை என்பது நிதர்சனமாக தெரிகிறது. கொலைகள் மிகுந்த தமிழ்நாடு என்று ஆகிவிட்டது. கலைகள் இருந்தது, இன்று கொலைகள் இருக்கிறது. ஆக இந்த பிராமணர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் இவர்கள் சாதுக்கள் தான். இவர்களாக யாரிடமும் வம்புக்கு செல்ல மாட்டார்கள். பிராமணர்கள் அந்தணர்கள் என்று சொல்லும் பொழுது வள்ளுவனே சொல்லுவான், அந்தணர் என்போர் அறவோர்மா, ஒழுக்க நெறியில் நின்று பண்போடு வாழக்கூடியவன் தான் பிராமணன், அந்தணன். ஆக அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவன் யாரையும் சீண்ட மாட்டான். ஆனால் சீண்டினால் மற்றவர்கள் தாங்க மாட்டார்கள். அது மட்டும் சத்தியம். ஒரு குசேலனை எடுத்து பார்த்தோம் என்றால், குசேலன் கண்ணனை பார்க்க மதுராக்கு செல்லும் பொழுது வாயில் இருக்கும் வாயிற்காப்போர்கள் குசேலன் அந்த கதாபாத்திரத்துக்கு நாகேஷை போட்டிருப்பாங்க படத்துல, ரொம்ப பொருத்தமா இருக்கும். அந்த ஒடிசலாக இருக்கக்கூடிய அந்த குசேலனை அந்த வாயிற்காப்போன்னு சொல்லுவான், இங்கே வரக்கூடியவர்கள் எல்லாம் மன்னர்கள், படையுடன் வரக்கூடியவர்கள் என்று சொல்லுவான். ஆனால் குசேலன் சொல்லுவான், உங்களிடம் படை இருக்கலாம், ஆனால் அந்த படையை விட சக்தி வாய்ந்த ஒரு எனக்கு நாக்கு இருக்கிறது, சாபம் பெற்று விடாதீர்கள் என்று சொல்லுவான். அதைத்தான் கம்பன் சொல்லும் பொழுதும் சொல்லுவான், ராமனுடைய அம்பு எப்படி தைத்தது என்றால் அந்தணர் சாபம் போல தைத்தது என்று சொல்லுவான். ஏனென்றால் பிராமணன் என்பவன், அந்தணன் என்பவன் இரு பிறப்பு அவனுக்கு, அவன் இரண்டு பிறப்பாளன், இரு பிறப்பாளன் என்று சொல்கிறார்கள். எப்படி பெண்களுக்கு பிரசவம் என்பது மறுபிறவியோ, அதுபோல பிராமணனுக்கு பூநூல் அணிவது மறுபிறவி. அப்படிப்பட்ட புனிதமான ஒரு பூநூலை அறுப்பது, குடுமியை அறுப்பது அவரவர்கள் மத அடையாளம். ஆக அதையெல்லாம் செய்யக்கூடிய இந்த சமுதாயத்தை, இந்த அரசாங்கத்தை கண்டித்து கேட்பதற்கு ஒரு ராஜா வந்தார் காலையில். இப்பொழுது மதுரைக்கு ராணி நான் வந்திருக்கிறேன்.
ஆக இதெல்லாம் தட்டி கேட்கப்பட வேண்டும். இதெல்லாம் சும்மா ஏன்னா முந்தியெல்லாம் பார்த்துட்டு போவோம். எனக்கே தெரியும், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலே எல்லாம் பெரியார் இதுக்கு வந்து மீட்டிங் எங்கள் வீட்டு முக்கில் போடையில் நிறைய பேர் பிராமணர்கள் தான் முன்னால் உட்காந்து கேட்பாங்க. நான் கூட கேட்பேன், ஏன் நீங்கள் போய் கேட்குறீங்கன்ட்டு. அது மாதிரி இன்னொன்று என்னன்ட்டு சொன்னால், ராபர்ட் பிரவுனிங்னு ஒரு ஆங்கில கவி சொல்லுவான், செய்கிறவனுக்கு முடிவதில்லை, முடிவன் செய்கிறதில்லைம்பா. He who can will not and he who will cannotம்பா. அதுதான் உண்மை நிதர்சனம். எவனுக்கெல்லாம் சக்தி இருக்கோ அவனால செய்ய முடியல, செய்கிறவனுக்கு சக்தி இல்லை. செய்யக்கூடிய சக்தி சினிமா டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் வந்து அவங்களே வந்து பிராமண சமுதாயத்தை வந்து சீர்குலையும் மாதிரி படங்கள் எடுக்கும் பொழுது அதை தட்டி கேட்க வேண்டியது பிராமணர்களாகிய நம்முடைய கடமை. நாம் செய்ய வேண்டும், முன்னின்று செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அங்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். நமக்குள்ளேயே வந்து மறைவாக பழங்கதைகள் பேசக்கூடாது. மறைவாக பழங்கதைகள் பேசி பொழுதை கழிக்கக்கூடாது. ஊமை ஜனங்களாக இருக்கக்கூடாது. கஞ்சி குடித்ததற்கு இல்லார் அதன் காரணம் ஈதென்றும் அறிகிலாருமா பாரதி. ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதிம்பா. நமக்குள்ள கேட்கலாம், நம்ம பிராமண சங்கத்திலேயே இத்தனை இது இருக்கே, பிரிவு இருக்கே. நான் எப்பவுமே ஆதங்கப்படுவேன். எல்லோரும் என்னை வந்து சந்திக்கும் பொழுது இதைத்தான் நான் முதல்ல சொல்லுவேன், எல்லோரும் வந்து ஒத்துமையா இருங்க, எல்லோரும் ஒத்துமையா இருக்கணும், அப்பதான் வந்து சாதிக்க முடியும். 4 மாடு தனித்தனியா இருந்ததுன்ட்டு சொன்னா ஒரு சிங்கம் அடிச்சு சாப்பிடும். 4 மாடும் ஒன்னா சேர்ந்ததுன்ட்டு சொன்னா ஒற்றுமை இருந்தால், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே பிராமண சங்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இந்த பொது காரியத்துக்காக, பொது கருத்துக்காக, இதற்காக ஒன்று கூடி எல்லோரும் வந்து ஒன்றுபட்டு இந்த இதுக்காக நம்ம வந்து பாடுபடணும். அவர் முன்னால பேசினவர் சொன்ன மாதிரி நம்ம கையிலையும் ஓட்டு இருக்கு. ஓட்டு இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்தலாம். அது ஒன்று தான் ஆயுதம், ஓட்டு ஒன்று தான் ஆயுதம். ஆனால் நம்ம இதுக்கு சில நேரம் விலை போயிடுறோம். காசை பார்க்கையில் என்ன சமுதாயத்தில் இன்னைக்கு ரொம்ப இருக்கிறது காசு நோய் தான். காச நோயை விட காசு நோய் நிறைய இருக்குது. அதனால அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம சமுதாயத்துக்கு இதுக்கு வந்து ஒரு சட்டம் இயற்றப்பட்டு நமக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு வேணும், அது மாதிரியான ஒரு சூழல் வேணுங்கிறத வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தலை நம்ம வந்து எல்லாம் ஒன்று கூடி இன்னைக்கு இங்கே பேசிட்டு போகிறது மட்டும் போராது, பேசினதை வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை செயல்படுத்தி நமக்கு ஒரு சட்டத்தை வந்து நம்ம வாங்கி அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நம்ம வரணும். ஆசை.
அதுதான் வந்து இவ்வளவு தூரத்தை சொல்லக்கூடியது. ஆக இந்த நல்ல நாளிலே இங்கு வந்து பேசி சில கருத்துக்களை இங்கு பகிர்வதற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பளித்த நல்ல நிர்வாகி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த அனுமன் சேனாவினுடைய மதுரை மாவட்ட தலைவர் தம்பி ராமலிங்கம் அவர்களுக்கு எங்கள் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக்.